அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைய காணொலியிலே TADHCO வழங்கக்கூடிய ஃப்ரீ CAT training பற்றி பார்ப்போம். இந்த CAT training என்பது ஐஐடி, ஐஐஎம்மில் MBA சேர்க்கைக்கான ஒரு நுழைவு தேர்வாகும். இந்த தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கென SC/ST மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சியை TADHCO வழங்குகிறது. இந்த TADHCO 2024 இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கு. அதற்கான பயிற்சியை TADHCO வழங்குகிறது. SC/ST மாணவர்கள் ஐஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்களில் MBA படிப்பதற்கு ஊக்குவிப்பதற்காக இந்த பயிற்சியை. அடுத்து, நீங்கள் பட்டப்படிப்பை முடித்துள்ளீர்களா அல்லது ஃபைனல் செமஸ்டர் மாணவரா? நீங்கள் இந்த பயிற்சிக்கு தகுதியானவர் ஆவர். ஃப்ரீ கேட் ட்ரைனிங் எதை நோக்கி போகுதுன்னா, admission in MBA in IIT or IIM institutions. இது ஒன்லி SC/STக்கு மட்டும். இந்த பயிற்சியில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ஆன்லைன் பயிற்சியை நீங்கள் கடைபிடிங்க, நிச்சயமாக வெற்றியடைவீர்கள். அடுத்து இதற்கான விளம்பரத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா, எலிஜிபிலிட்டி போட்டிருக்காங்க, எல்லாம் போட்டிருக்காங்க. என்டையர் ஃப்ரீ கோர்ஸ், அது ரைட்டு. இப்போ வந்து QR கோடு கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். இல்லை என்றால் வெப்சைட்டில் நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வெப்சைட்டில், TADHCO வெப்சைட்டில் போய் ஸ்கேன் பண்ணி இன்புட் கொடுக்கலாம். ரைட்டுங்களா? ரெண்டு வழியில், QR கோடு வழியாகவும் நீங்கள் அப்ளிகேஷனை ரிஜிஸ்டர் பண்ணலாம், வெப்சைட்டு வழியாகவும் நீங்கள் அப்ளிகேஷனை. சரி, இப்போ common admission test for MBA in IIT or IIM. இப்போ TADHCOவை பற்றி ஒரு சிறு முன்னுரையை சொல்லுவோம். TADHCO என்பது என்னென்னா, skill development programme for SC/ST, point number 1. Point number 2 வந்து காமன் அட்மிஷன் டெஸ்ட். இந்த மாதிரி MBA course, MCA கோர்ஸுக்காக அட்மிஷன் டெஸ்ட் நடத்துகிறாங்க. இப்போ இங்கே வந்து CAT என்பது ப்ரிலிமினரி என்ட்ரன்ஸ் டெஸ்ட், வருஷத்துக்கு ஒரு தடவை நவம்பரில் நடத்தக்கூடியது. இந்த டெஸ்ட்டுக்கு தயார்படுத்துறதுக்கு தான் இந்த TADHCO training வழங்குது. After getting MBA admission, tuition fees will be arranged as education loan for. நீங்கள் அவ்வாறு பயிற்சி மேற்கொண்டு ஐஐடி, ஐஐஎம்ல MBA உங்களுக்கு சீட்டு கிடைச்சிச்சா, TADHCO வந்து என்ன செய்யுது, பேங்க் வாயிலாக உங்களுக்கு கல்வி கடன் வாங்கி தருவதற்கு ஏற்பாடு செய்யும். சரிங்களா? இந்த பயிற்சி காலத்தில் உங்களுக்கு தேவையான மெட்டீரியலை வழங்குவாங்க.
யார் யார் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் முக்கியமாக வந்து BE, BTech, BSc, BBA complete பண்ண மாணவர்கள் அல்லது ஃபைனல் செமஸ்டர் மாணவர்கள். இதுக்கு இன்னொரு கண்டிஷன் இருக்கு. ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு குடும்ப வருமானம் வேண்டும். அடுத்து இந்த தாட்கோ வருமானம், தாட்கோவுடைய CAT exam ட்ரைனிங்கை எப்படி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னா, இந்த வெப்சைட்டில் உள்ளே போய் தாட்கோ வெப்சைட்டுக்குள்ளே போய் உங்களது ரிஜிஸ்ட்ரேஷன், கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷனை குவாலிஃபைங் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் பண்ண வேண்டும். After completion of the test நீங்கள் என்ன பண்ணணும்? எம்பிஏக்கு சேரலாம். இப்போ வந்து என்டையர் வந்து ஃப்ரீ தான். இப்போ முழுமையாக வந்து இதனுடைய தகவலை தெரிஞ்சிருக்குன்னா தாட்கோ வெப்சைட் இருக்குது. மேனேஜிங் டைரக்டர் திரு KS Kandasamy IAS அவர்கள் தான் தாட்கோவுடைய மேனேஜர். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தாட்கோவினுடைய இணையதளத்தில் அல்லது QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்ளிகேஷனை ரிஜிஸ்டர் பண்ணி வெற்றியடைய, CAT தேர்வில் வெற்றியடைய உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு Sampathkumar, Victory Today Education Enterprise.